லஞ்சம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உத்தரவை எதிர்த்து உதயகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கில் நீதிபதி தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லஞ்சம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவரை மறுபடியும் பணியில் சேர்க்க உத்தரவிட்டால் அது புற்றுநோயை உடலில் செலுத்துவதற்கு லஞ்ச புகாருக்கு உள்ளாகிய அரசு ஊழியர் சஸ்பெண்ட் ஆகும் உத்தரவை எதிர்க்கும் வழக்குகளில் புலன் விசாரணை அதிகாரியை எதிர்மனுதாரராக சேர்க்கவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். லஞ்சம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவரை மறுபடியும் பணியில் சேர்க்க உத்தரவிட்டால் அது புற்றுநோயை மீண்டும் உடலில் செலுத்துவதற்கு சமமாகும் என்று நீதிபதி தனது காட்டத்தை பதிவு செய்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தரம், உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக வினிதா. அதாவது லஞ்ச வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உதயகுமார் என்பவர் தனது சஸ்பெண்ட் உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி பரத் சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச வழக்கை விசாரிக்கும் புலன் விசாரணை அதிகாரியை வழக்கில் சேர்க்க மனுதாரர் தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆட்சேபத்தை ஏற்க மறுத்த நீதிபதி அரசு ஊழியருக்கு எதிராக பொய் வழக்கு பதிவு செய்திருந்தால் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் விரைவில் தீர்வு காணப்படும். ஆனால் உண்மையில் லஞ்ச வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவரை மீண்டும் பணியில் சேர்க்க உத்தரவிட்டால் அது கேன்சரை மீண்டும் உடலில் செலுத்துவதற்கு சமம் என தெரிவித்துள்ளார். மேலும் சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்வது குறித்து முடிவெடுக்க சம்பந்தப்பட்ட ஊழியருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளின் தன்மை, குற்ற வழக்குகளின் நிலை ஆகியவற்றை பரிசீலிக்க வேண்டும் என குறிப்பிட்ட நீதிபதி சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உத்தரவை எதிர்த்த வழக்குகளில் குற்ற வழக்கை விரைந்து முடிக்க உத்தரவிடும் வகையில் புலன் விசாரணை அதிகாரியை சேர்ப்பதில் எந்த தவறும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார் வினிதா.